ஸோ
இந்த ரஷ்யா உக்ரைன் விஷயம் வந்து எதை நோக்கி போகும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ஆர்சனிக் மிசைலை கொண்டு போய் பெலாரஸ்ல வைக்கிறது அப்படிங்கிறது ஸோ எல்லா ஒரு யூரோப்பியன் கண்ட்ரிக்குமே ஒரு எச்சரிக்கை மாதிரி தான் இது. ஸோ யூரோப் கண்ட்ரிக்கே ஒரு வார்னிங் கொடுக்குற மாதிரி. ஸோ இது எதை நோக்கி நகரும்னு நினைக்கிறீங்க?
நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன் என்னன்னா, ரஷ்யா வந்து உக்ரைனில் நடத்துகிற மாதிரி ஒரு ஒரு துல்லிய தாக்குதலோ இல்லைன்னா வந்து ஒரு பொறுமையான ஒரு போரோ பார்டரை தாண்டி இருக்காது. நான் சொல்றது உக்ரைனுடைய மேற்கு பார்டரை தாண்டி இந்த போர் தொடருமானால் தொடங்குமானால் போர் இப்படி இருக்காது, வேற மாதிரி இருக்கும். அப்போ ஏன் நான் அதுக்கான பல தடவை நம்ம பேசியிருக்கோம். ரெண்டு பேருமே ஒரே இன மக்கள், ஒரே மொழி, மொழியில் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம். இந்த நாகப்பதனே நாகப்பதனே மாதிரி தான், ரொம்ப சேஞ்சஸ் ரொம்ப பெருசு கிடையாது. ரெண்டு பேருமே ஒரே இன மக்கள், ஓகேவா? ரெண்டு பேருமே ஒரே மதத்தை சார்ந்த, நான் சொல்றது கிறிஸ்துவத்திலேயே ஆர்த்தடாக்ஸ்.
ஆர்த்தடாக்ஸ் ஆர்த்தடாக்ஸ்.
ஸோ இதை தாண்டி அந்த பக்கம் போகும்போது உங்களுக்கு அது இல்லை. ஸோ இந்த மாதிரி இவங்க பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்தவங்க சொந்தக்காரங்க எல்லாம் எப்படி இருக்கிறதுனால சரி பார்த்து போவோம் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. புட்டினுடைய ஜனாதிபதி putin அவர்களுடைய போன ஒரு நியூ இயர் போது இருக்க அந்த பேட்டியில் டேரக்டாக சொல்லிட்டார், தாண்டி போச்சுன்னா எனக்கு என்ன கேட்காதீங்கன்னு சொன்னார்.